Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
சம்பாதிச்சத பாதி கல்யாணத்துக்கு செலவு பண்ணா, மீதியை டைவர்ஸ்க்கு செலவு பண்ணா.
எத்தனை தடவைடா போயிட்டு இருப்ப நீ?
ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகல, அதுக்குள்ள இவன் 8 படம் வச்சிருக்கான், 9 படம் வச்சிருக்கான்னு ஒரு பக்கம் வருது. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நிறைய அண்டர் ரேட்டட் மியூசிக் டைரக்டர்ஸ் இருக்காங்க, இன்னும் கோவிந்த் வசந்தா நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இவர் மட்டும் இப்படி வந்துடுறாரு, ஷான் ரோல்டன் மாதிரி நிறைய பேர் இருக்கும்போது இவருக்கு மட்டும் அந்த நெப்போட்டிசமால வந்துருதுங்கிறாங்க.
சினிமாவில் நீங்கள் வந்து உச்சத்தை அடையணும் அப்படின்னா வெறுமனே திறமை உழைப்பு மட்டும் பத்தாது. என்ன காரணம்னா மிகப்பெரிய திறமையாளர்கள்லாம் இன்னைக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. என்ன சொல்ல போனால் சினிமாவில் ஒரு படம் கூட இசையமைக்காத திறமையாளர்கள்லாம் இங்கே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இவருக்கு இவ்வளவு பெரிய இடம் கிடைத்ததற்கு காரணம் இது மட்டுமே கிடையாது, இதுக்கு பின்னால் இருக்கிற அந்த
பட் இப்போ சிக்கந்தர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் முருகதாஸ் சார் வந்து கம்ப்ளீட்டாக அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருக்காரு, ரொம்ப அவுடேட்டடாக இருக்காரு. மதராசி என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் குறைஞ்சிருக்கு. இது அந்த படத்துக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை எப்படி வரும்?
நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த சிக்கந்தருக்கு பிறகு வந்து இந்த படத்துக்கு வந்து எந்த ஹைப்புமே இல்லை. சிக்கந்தர் படம் கொடுத்த முருகதாஸ் என்னத்தை பண்ணியிருக்க போறாரு அப்படின்னு ஒரு ஆடியன்ஸ் உள்ளே போய்
பராசக்தி ஷூட்டிங் வந்து நடுவில் நின்று இருந்தது. இப்போ வந்து அதோட ஷூட்டிங் வந்து மறுபடியும் கமெண்ட்ஸ் ஆயிருக்கு. எல்லாரோட டார்கெட் எங்கே போகுதுன்னா பொங்கலுக்கு ஜனநாயகனும் அதுவும் மோதணும் அப்படின்னு வருது. அப்படி ஒரு கிளாஷ் வந்தால் என்ன நடக்கும் சார்?
பராசக்தி பார்த்தீங்கன்னா அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை மையப்படுத்தி ஒரு கதை. அந்த படம் பொங்கல் நேரத்தில் வந்தால் அது திமுகவுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் அது உதவி புரியும். இந்த படத்தை வைத்து விஜயை வந்து
அனிருத்துக்கும் சாய் அபயங்கருக்கும் ரீசெண்டாக ஒரு பெரிய பிரச்சனை, ரெண்டு பேருக்கும் சண்டை அப்படிங்கிற மாதிரி நியூஸ் எல்லாம் நாங்கள் பார்க்குறோம். அதெல்லாம் உண்மையா?
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா இளையராஜாவை ஏஆர் ரஹ்மான் வீட்டில் உட்கார வச்சார்ல, அந்த கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா இப்போ சாய் அபயங்கர் வந்து அனிருத்துக்கு படமே இல்லாமல் அவர் வீட்டில் உட்கார வச்சாருன்னு வச்சுங்களேன்.
ஏஆர் ரஹ்மான் சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வழக்கம் போல் நிறைய சினிமா நிகழ்வுகள் நடந்திருக்கு, ஒன்று ஒன்றா அதை பற்றி பேசுவோம். ஃபஸ்ட்டு கிங்காங் அவரோட பொண்ணு கல்யாணத்துக்கு எல்லா நடிகர்களையும் கூப்பிட்டாரு, பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் எல்லாரும் கூப்பிட்டாரு. பட் யாரும் நிறைய பேர் வரவே இல்லை, அவரை புறக்கணிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான நியூஸ்லாம் வந்துட்டே இருந்தது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மன்சூர் அலிகான் சார் வீடியோ அமைச்சாரு. இப்போ சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து வீட்டிலே போய் பார்த்துருக்காங்க. வீட்டில் போய் பார்த்ததோட கமெண்ட்டை பார்த்தேன். அதாவது சே இவரை போய் தப்பாக பேசிட்டீங்களே, எவ்வளோ நல்ல மனுஷன் வந்து பார்த்துருக்காருன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படியே அந்த கழுவி ஊத்துனதை பார்த்துட்டு தான் வந்திருக்காரு அப்படிங்கிறாங்க. ஒரு செலிபிரிட்டியாக இருக்கிறது ரொம்ப கஷ்டமா சார்?
இல்லை, செலிபிரிட்டியாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். எல்லாத்துக்குமே ஒரு விலை உண்டு, உங்களுடைய புகழுக்கும் ஒரு விலை உண்டு.
ம்
ஸோ அதுதான் இதெல்லாமே.
ஆமாம்.
நீங்கள் நார்மலான ஒருத்தர் இப்போ கிங்காங் கல்யாணத்துக்கு நீங்களும் நானே போகலை அப்படின்னா இது மக்களுக்கு தெரிய போகிறது இல்லை, ரைட்டா?
ம்
அது குறித்து விமர்சனமும் வரப்போகிறது இல்லை. ஆனால் ஒரு சிவகார்த்திகேயனுக்கு அழைப்பு வச்சு அவர் போகலை, வடிவேலுக்கு இன்விடேஷன் கொடுத்து அவர் போகலை அப்படின்னா அது நிச்சயமாக ஒரு கேள்விக்குள்ளாகும், விமர்சனத்துக்கும் உள்ளாகும்.
ம்
கிங்காங் குடும்ப திருமணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் ஒவ்வொரு விஷயத்தையுமே சோசியல் மீடியாவில் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தார்.
ம்.
அவர் போய் யாருக்கு சிவராஜ்குமாருக்கு பத்திரிகை கொடுத்தாலும் சரி, சிவகார்த்திகேயனுக்கு கொடுத்தாலும் சரி, உடனுக்குடன் வந்து அது அப்படியே சோசியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டே இருந்தது. அதனால பார்த்தீங்கன்னா அது ஏதோ தமிழ்நாட்டினுடைய ஒரு முக்கியமான விஐபி வீட்டு கல்யாணம் மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்து அந்த திருமணம் வந்து போயிடுச்சு.
ம்.
அப்போ எல்லாருடைய கவனமும் இவர் வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தரையும் பார்த்து வந்து இன்விடேஷன் கொடுத்தாரு, அப்போ அவங்கெல்லாம் கல்யாணத்துக்கு வந்தாங்களா வருவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பி எல்லாருமே அந்த கல்யாணத்தை கவனிக்கிற ஒரு சூழல் ஏற்பட்டது.
ம்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கல்யாணத்துக்கு போன நண்பர் ஒருத்தர் சொன்னார், தமிழ் சினிமாவில் வந்து எவ்வளவோ கல்யாணத்துக்கு நான் போயிருக்கேன், ஆனால் இப்படி ஒரு கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லை.
ஓகே.
பார்த்தீங்கன்னா இந்த இங்கே அசோக் நகரில் தான் அந்த கல்யாணம் நடந்திருக்கு. உள்ளே போகிறது வெளியில் வர்றது ரெண்டுமே ஒரே என்ட்ரி தான் போல இருக்குது.
ஆ.
கரெக்டாக அந்த இடத்துல வந்து இந்த ரீல்ஸ் எடுக்கிற கும்பல் வந்து நின்றுட்டு இந்த பக்கம் போனாலும் ஒரு 10 பேர் பின்னாலே ரீல்ஸ் எடுத்துட்டு துரத்துறாங்களாம், இப்போ வெளியில் போனாலும் அதே மாதிரி ரீல்ஸ் எடுத்து துரத்தி அந்த இடமே கன்ஜஸ்டட் ஆகி ஒவ்வொரு விஐபி ஏன்டா இந்த கல்யாணத்துக்கு வந்தோங்கிற அளவுக்கு ஃபீல் பண்ணுற அளவுக்கு ரொம்ப சங்கடங்களை எதிர்கொண்டிருக்காங்க.
ம். ம்.
அவ்வளோ பெரிய கூட்டம் அங்கே வந்திருக்கு. இன்னும் நிறைய பேர் என்ன சொன்னாங்க, இந்த விஐபிகள் வராததை பற்றி எல்லாரும் கமெண்ட் அடிக்கிறாங்க, ஆனால் உண்மையில் அவங்க வராதது நல்லது தான், அவ்வளோ பெரிய கூட்டம் வந்து அவ்வளோ பெரிய நெருக்கடிகள்லாம் ஏற்பட்டது அப்படின்னு சொன்னாங்க.
ம். நல்லதுதான். ம்.
எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இந்த கல்யாணத்தின் மீது மக்களுடைய ஒட்டுமொத்த கவனமும் இருந்தது.
ம்.
பட் இது எதையுமே புரியாமல் வழக்கம் போல் பத்திரிகையை வாங்கி வச்சுட்டு வர்றாங்கன்னு சொல்லிட்டு வராமல் இருக்கிற மாதிரி இதுக்கும் வராமல் இருந்துட்டாங்க. ஆனால் அது வந்து சோசியல் மீடியாவில் ஒரு மிகப்பெரிய எதிர்வினையை ஏற்படுத்திய பிறகு இவங்களுக்கு வந்து ஒரு கில்ட் ஆயிடுச்சு.
ம்.
அல்லது இந்த விமர்சனத்தை மறக்கடிக்கிறதுக்காவது நம்ம அவங்கள ஹானர் பண்ணணுங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வடிவேலை
ஆனால் பாவம் சார், ஷூட்டிங் கூட இருந்திருக்கலாம்.
பொறுத்த வரைக்கும் எத்தனையோ கல்யாணங்களுக்கு அவருக்கு அழைப்பு கொடுத்து எங்கேயுமே பெரும்பாலும் அவர் போகவே மாட்டார்.
ம். ம்.
இன்னும் சொல்லப்போனால் அவர் கூடவே டிராவல் பண்ண காமெடியன்கள் கல்யாணத்துக்கு கூட இவர் போனதில்லை, அதுதான் உண்மையும் கூட.
ம். ம். ம்.
ஆனால் இந்த கல்யாணத்துக்கு பார்த்தீங்கன்னா வடிவேலு வராதது ஒரு பக்கம், அதுக்கு முன்னையே கிங்காங்க்கு ஃபோன் போட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு வார்ன் பண்ணுற மாதிரியான ஒரு கான்வர்சேஷனை நீங்கள் கேட்டிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவன் எவ்வளவு கேட்டாலும் வாயை திறந்து சொல்லிடாத, அடித்து கேட்டாலும் சொல்லிடாதேங்கிற மாதிரி இந்த ஊடகங்கள் வந்து அவங்க வாயை கிளறுனா எதுவும் பேசாதேங்கிற டோனில் அவர் பேசினதெல்லாம் நம்ம கேட்டோம்.
ம்.
ஸோ அதுக்கப்புறமா தான் அவருடைய மேனேஜர் அனுப்பி பணம் கொடுத்தது, அப்புறம் சிவகார்த்திகேயன் போனது.
ம்.
ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியாவில் வந்து விமர்சனத்தினுடைய எதிர்வினையாக தான் நான் பார்க்குறேன்.
பட் சிவகார்த்திகேயன் வந்து ஒரு பெரிய ஸ்டாரு. அவர் மட்டும் இல்லை, எல்லாருமே அவங்களுக்கு ஷூட்டிங் இருந்திருக்கலாம். அது முடிஞ்சோடனே இது ஒரு ஸ்வீட் கெஸ்டராக தான் அப்படி தானே எல்லாரும் பார்க்குறாங்க. போய் மீட் பண்ணது, அவரோட எல்லாரோடையும் ஃபோட்டோ எடுத்தது, கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் கிளம்பி வந்தார்.
இல்லை, அது ஒரு பாசிட்டிவான விஷயம்தான். இன்னொன்னே நீங்கள் கல்யாணத்துக்கு அழைப்பு கொடுத்தீங்க, எனக்கு டைம் இல்லை, அல்லது நான் ஷூட்டிங்கில் இருந்தேன், நான் போகலை, ஒரு ஃபோன் போட்டு சார் வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதோட இப்போ நிறுத்திடலாம்.
ம். ம். அது அவங்களுக்குள்ளே இருந்திருக்கும். ஆமாம். ஆ.
ஆமாம், அதையும் மீறி வந்து அவர் அவ்வளோ தூரம் போனதுங்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம்தான். பட் நம்ம சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் போனது என்பது வெறுமனே கிங்காங் மீதான அன்பு மரியாதை மட்டுமே காரணம் இல்லை அப்படிங்கிறது தான். எல்லாத்துக்கும் மேலே ஒரு ஈவெண்ட்டுக்கு போகணும் போக வேணாங்கிறத முடிவு பண்ணுறது அவங்களுடைய இஷ்டம் தானே.
ஆமாம்.
அதனால இதை தாண்டி வந்து நம்ம அதை குறித்து விமர்சனம் பண்ணுறது சரியாக இருக்காது தான்.
நான் அப்படியே சிவகார்த்திகேயனோட படங்கள் பார்க்கும்போது மதராசி இன்னும் 50 நாளில் ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு இனிஷியலாக ஒரு ஹைப் இருந்தது. முருகதாஸ் சாரும் இவரும் சேரும்போது எல்லாரும் துப்பாக்கி ரேஞ்சில் எதிர்பார்க்கறது அதெல்லாம் சொன்னாங்க. அது அமரனுக்கே சொன்னாங்க. இங்கேயும் அதே மாதிரி ஒரு டாக் வந்தது. பட் இப்போ சிக்கந்தர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் முருகதாஸ் சார் வந்து கம்ப்ளீட்டாக அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்காரு, ரொம்ப அவுடேட்டடாக இருக்காரு. மதராசி என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் குறைஞ்சிருக்கு. இது அந்த படத்துக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை எப்படி வரும்?
இல்லை, அது ஒரு வகையில் ப்ளஸ் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த சிக்கந்தருக்கு பிறகு வந்து இந்த படத்துக்கு வந்து எந்த ஹைப்புமே இல்லை.
ம்
ஒருவேளை அந்த மதராசிங்கிற அந்த ஒரு அவுடேட்டடான டைட்டில் காரணமாக என்னங்கிறது தெரியல.
ம்
அதே நேரம் அந்த படத்தின் மீது எதிர்பார்ப்பு இல்லாமல் இருப்பது அந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
சிக்கந்தர் படத்தை பொறுத்த வரைக்கும் அது முழுமையாக முருகதாஸ் படம்னு சொல்ல முடியாது.
ம்
சல்மான் கான் வந்து ஒரு சப்ஜெக்டை ரெடி பண்ணுறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டே ரெடியான நிலமையில் அவர் என்னென்னா அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஸ்டார்ட் கட் சொல்கிறதுக்கு அவருக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டு ஏஆர் முருகதாஸ் வந்து கடைசி நேரத்தில் அது உள்ளார போய் அந்த படத்தை பண்ணார்.
ம்
நீங்கள் அந்த படத்தை பார்த்தாலே தெரியும், ஒரு ஷாட்டில் கூட முருகதாஸுடைய அந்த முத்திரையே டச்சே இருக்கவே இருக்காது.
ம் டச்சே தெரியாது. ம் ம்
யாரோ ஒருத்தர் பண்ண படமாக தான் இருக்கும், அவ்வளோ மொக்கையாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதனுடைய தோல்விக்கு நம்ம முருகதாஸை வந்து காரணமாக சொல்கிறது சரியான விஷயம் இல்லை. பட் அதே நேரம் டைட்டில் அவர் பேர் வந்ததால் அந்த நல்லது கெட்டதுக்கு அவர் தான் பொறுப்பு, அதை நம்ம மறுப்பதற்கு இல்லை.
ம்
அது வந்து நிச்சயமாக இந்த படத்தையும் வந்து ஒரு பாதிக்கத்தான் செய்யுது. ஸோ சிக்கந்தர் படம் கொடுத்த முருகதாஸ் என்னத்தை பண்ணியிருக்க போறாரு அப்படின்னு ஒரு ஆடியன்ஸ் உள்ளே போய் அந்த படம் கொஞ்சம் பெட்டராக இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சர்ப்ரைஸாக மாறி அது படத்துக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையும்.
யா.
அதாவது பிஃபோர் ரிலீஸு இந்த சிக்கந்தருடைய தாக்கம் வந்து படத்துக்கு மைனஸாக இருந்தாலும் ஆஃப்டர் ரிலீஸ் அதுவே ப்ளஸ்ஸாக மாறிடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அண்ட் அப்படியே இன்னொரு பக்கம் பராசக்தி ஷூட்டிங் வந்து நடுவில் நின்று இருந்தது, சில பிரச்சனைகள்லாம் இருந்தது, பொருள் ரீதியாக சில பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னு சொன்னாங்க. இப்போ வந்து அதோட ஷூட்டிங் வந்து மறுபடியும் கமெண்ட்ஸ் ஆயிருக்கு. அது ஷூட்டிங் ஆரம்பிச்சதுன உடனே எல்லாரோட டார்கெட் எங்கே போகுதுன்னா பொங்கலுக்கு ஜனநாயகனும் அதுவும் மோதணும் அப்படின்னு வருது. ஸோ அப்படி ஒரு கிளாஷ் வந்தால் என்ன நடக்கும் சார்?
இல்லை, அப்படி ஒரு கிளாஸ் நிச்சயமாக வரும், அதை வந்து நம்ம மறுக்க முடியாது.
ம்
என்ன காரணம் அப்படின்னா அந்த தயாரிப்பு தரப்பில் நம்ம பேசும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, பொங்கல் ரிலீஸ் அப்படின்னு முதல்ல அறிவித்ததே நாங்கள் தான்.
ம்
ஜனநாயகன் வந்து அதுக்கப்புறமா தான் அவங்க பொங்கலுக்கு ஷிஃப்ட் ஆனாங்க. ஜனநாயகன் தொடங்கும் போது அக்டோபர் 2025 தான் அவங்க அனௌன்ஸ் பண்ணது. அதுக்கப்புறம் என்ன காரணத்தினாலோ அவங்க பொங்கலுக்கு ஷிஃப்ட் ஆனாங்க.
ம்
அதனால் நாங்கள் வந்து பின்வாங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நாங்கள் ஏற்கனவே அறிவித்தது நாங்கள் தான்.
ம்
இன்னொன்று, எங்களுக்கு படத்தின் மீது வந்து பெரிய நம்பிக்கை இருக்குது. பொங்கல் மாதிரியான ஒரு ஃபெஸ்டிவலுக்கான படம் அது.
ம்
அப்போ அந்த டேட்டை வந்து நாங்கள் மிஸ் பண்ண மாட்டோங்கிறதுல அவங்க ரொம்ப உறுதியாக இருக்காங்க. அதே நேரம் என்ன நடக்கும்னு நான் கணிக்கிறேன் அப்படின்னா, ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த படம் மொதல் நாள் ரிலீஸ் ஆகும், இன்னொரு படம் அடுத்த நாள் ரிலீஸ் ஆகுங்கிற ஒரு சின்னதாக ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வேண்டாம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
பட் அதே நேரம் இதுக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்குங்கிறதை நம்ம வந்து மறுக்க முடியாது. ஏன்னா பராசக்தி பார்த்தீங்கன்னா அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை மையப்படுத்தி ஒரு கதை.
ம்
அந்த படம் பொங்கல் நேரத்தில் வந்தால் அது திமுகவுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சாரமாக அமையும். அந்த தேர்தலில் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய அளவில் அது உதவி புரியும்.
ம் ம்
ஸோ அப்போ இந்த படத்தை வந்து ப்ரொமோட் பண்ண வேண்டிய தேவை வந்து அவங்களுக்கு இருக்குது.
ம்
இன்னொரு பக்கம் இந்த படத்தை வைத்து விஜயை வந்து கொஞ்சம் இறக்குவதற்கும் அது பயன்படும்னு அவங்க நினைக்கிறாங்க. என்னென்னா இப்போ ஒரு 1000 தியேட்டரில் ஜனநாயகன் ரிலீஸ் ஆகிற நேரத்தில் இப்போ இப்படி ஒரு படத்தை விட்டீங்க அப்படின்னா ஒரு 500 தியேட்டர் இந்த படத்துக்கு எடுத்துடலாம்.
ம்
அப்போ ஜனநாயகனுக்கு 500 தியேட்டர் குறையும். அப்போ குறையும் போது என்ன ஆகுன்னா, வழக்கமாக விஜய் படம் வந்து அந்த முதல் நாள் வசூலுக்கு வந்து ஒரு பெஞ்ச் மார்க்கு கலெக்ஷன் ஒன்று எப்பயுமே வந்து பண்ணும் விஜயுடைய படங்கள்.
ம் ம்
ஸோ அந்த தொகையை வந்து இவங்க குறைக்க முடியும். இந்த 500 தியேட்டராக அதை மாற்றினா இந்த சாதனை வந்து இந்த படம் வந்து நிச்சயமாக ஏற்படுத்தாது.
ம்
அப்போ என்ன சொல்லலாம், பாருங்கள் விஜய்க்கு வந்து சினிமாவிலேயும் மார்க்கெட் போயிடுச்சு, அதனால தான் அவர் அரசியலுக்கு வர்றாருன்ட்டு நீங்கள் அந்த பிரச்சாரத்தை அப்படி ட்விஸ்ட் பண்ணுறதுக்கும் அதை பயன்படுத்த முடியும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி நிறைய அரசியலும் அதுக்கு பின்னால் இருக்குது.
பராசக்தி வச்சு ஒரு பெரிய செக் வைக்க போகிறாங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
பட் அன்ஃபார்ச்சுனேட்லி தேட்டர் வந்து நிறைய இப்போ தேட்டர்ஸ் கொடுக்கும்போது என்னதான் விஜய் படத்தை தவிர்த்துட்டு வேற ஒரு நடிகர் கொடுத்தாலும் அந்த நேரத்தில் விஜயோட ரசிகர்கள் நிறைய படம் பார்க்க வருவாங்க. அண்ட் வேர்ட் ஆஃப் மவுத் நல்லா வந்துருச்சுன்னா ஸ்க்ரீன்ஸ் கொடுத்து தானே ஆகணும்.
நிச்சயமா. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பேசுகிற விஷயங்கள் எல்லாமே அந்த ரிலீஸ் கட்டத்தில் அந்த முதல் காட்சிக்கு முன்பு தான்.
ம்
அந்த முதல் காட்சி முடிந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நிலைமை அப்படியே மாறிடும்.
ம்
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தான் பராசக்தி படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு காம்ப்ளெக்ஸ் தியேட்டர் அப்படின்னா பெரிய ஸ்க்ரீன் எல்லாமே எங்களுக்கு கொடுங்கன்னு ஒரு நெருக்கடியை கொடுப்பாங்க.
ம்
இப்போ உதாரணத்துக்கு ஒரு சத்தியம் காம்ப்ளெக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா சத்தியம் வந்து எங்களுக்கு கொடுங்க, அதான் மெயின் ஸ்க்ரீனு.
ம் மெயின் ஸ்க்ரீன். ம்
நீங்கள் சின்ன தியேட்டரை வேணால் அந்த படத்துக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ தியேட்டருக்காரங்களுக்கு வேறு வழி இல்லை, ஒன்று அவங்க ஆளுங்கட்சி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக ரெட் ஜெயண்ட் நிறுவனம் வார வாரம் படங்களை சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம்
அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெகுலராக ஃபீட் பண்ணுற ஒருத்தருடைய கோரிக்கையை வந்து இவங்க நிராகரிக்க மாட்டாங்க. ஸோ அந்த அடிப்படையில் அவர்கள் கேட்ட மாதிரி பெரிய ஸ்க்ரீன் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
ஆனால் ஃபஸ்ட்டு ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் பராசக்தி நல்லா இல்லை, ஜனநாயகம் தான் நல்லா இருக்குது அப்படின்னா தியேட்டருக்காரங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே ஸ்க்ரீனை மாற்றிடுவாங்க.
ம்
என்ன, ஒருவேளை ஜனநாயகம் நல்லா இல்லை, பராசக்தி சூப்பராக இருக்குது அப்படின்னா அதே மாதிரி நிலைமை மாறிடும்.
ம்
அதனால் இது எல்லாமே அந்த முதல் காட்சி முடிகிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வந்து அது மக்கள் கையில் தான் இருக்குது.
இந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து முன்னாடியே நம்ம பார்த்தோம். பீஸ்ட் வந்து ஒரு நாள் முன்னாடி ரிலீஸ் ஆச்சு, KGF 2 வந்தது. பட் அந்த ஃபர்ஸ்ட் வீக்கெண்ட் அந்த ஒரு 6 நாள் 5 நாள் வந்து ஃபுல்லாக பீஸ்ட்டுக்கு தான் கொடுத்துருந்தாங்க. பட் ஆடியன்ஸ் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, எப்போ அந்த சண்டே தாண்டும், அப்போ தான் மெயின் ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு. ஸோ நம்மளால பார்க்க முடிஞ்சது நிறைய பீஸ்டோட ஸ்க்ரீன்ஸ் வந்து காலியாகவே இருந்தது. பட் KGF வந்து ஒரு மாதிரி பயங்கரமான டிமாண்ட் இருந்தது. ஸோ கண்டென்ட் தான் லாஸ்ட்டில் டிசைட் பண்ணோம்.
நிச்சயம் அதில் மாற்றம் இல்லை. இங்கே மட்டும் இல்லை, அது உலக அளவிலே பார்த்தீங்கன்னா ஒரு படத்தின் வெற்றிங்கிறது அந்த கண்டென்ட் பேஸ் பண்ணது தான். ஆனால் இது வந்து இங்கே உள்ள சினிமாக்காரர்களுக்கு புரியவே இல்லை. நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்கள் 3 நாளுக்கு ரிவ்யூ பண்ணாதீங்க, 3 நாளைக்கு ரிவ்யூ பண்ணுறவங்கள தியேட்டர் உள்ளே விடாதீங்க, இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம் ஆமாம் சார், தேட்டருக்கு வெளியே ரிவ்யூ பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாரு.
ஆனால் அதே எவ்வளோ பெரிய அவர் அபத்தமான பேச்சு பாருங்க.
What difference புரியல எனக்கு.
ஒரு ஆடியன்ஸு இந்த படம் குறித்து ஒரு கருத்து சொல்ல விரும்புகிறான். நீங்கள் தியேட்டருக்குள்ளே மைக்க நீட்டினாலும் அதை தான் சொல்ல போகிறான், காம்பவுண்டுக்கு வெளியே மைக்க நீட்டினாலும் அதை தான் சொல்ல போகிறான்.
ம். ஆமாம்
அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து காம்பவுண்டுக்கு வெளியில் வச்சிங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அபத்தமான பேச்சு தான். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு படத்தினுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிப்பது அந்த படத்தினுடைய கண்டென்ட்டு தானே, ரிவ்யூ கிடையாது.
ஆமாம்
அந்த கண்டென்ட் சூப்பராக இருந்துச்சுன்னா எல்லா ரிவ்யூமே பாசிட்டிவாக இருக்க போகுது. கண்டென்ட்டு மொக்கையாக இருந்துச்சுன்னா வர்ற ரிவ்யூ எல்லாமே நெகட்டிவாக இருக்கும். ஸோ இதுதானே பேஸ்.
ஆமாம்.
அதனால் எப்பயுமே கண்டென்ட்டு தான் பேசும்.
ஏன்னா இதே விஷாலுக்கு தான் ஒரு விஷயம் நடந்தது. துப்பறிவாளன் ஒரு படம் வந்து முத நாளே பைரசியில் வந்துட்டு நிறைய பிரிண்ட்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்படி அதை மீறியும் விஷாலோட அப்போதைக்கு ஹையஸ்ட் ஒரு ஓப்பனிங் கிடச்சிது. அது வேர்ட் ஆஃப் மவுத்தால தான் ஸ்ப்ரெட் ஆச்சு. பட் அவரே இது மாதிரி எனக்கு வேணாம், தேட்டருக்கு வெளியே கொடுத்துக்கலாம் முதல் 3 நாள் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அதே டாக் வருது. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இது மாதிரி பேசினாங்க, அப்புறம் அதெல்லாம் பாசிபிள் இல்லைன்னு விட்டாங்க. ஸோ அந்த ரிவ்யூஸ் வந்து இருக்கணுமா இருக்கக்கூடாதா?
இல்லை, அதாவது பொதுவாக ஒன்று தெரிஞ்சுங்க, சினிமாக்காரர்களுடைய மனநிலை என்ன அப்படின்னா, அவர்களுடைய படத்தை இந்த விமர்சனங்கள் பாராட்டும் போது என்ன பண்ணுவாங்க, இவங்களே அந்த விமர்சனத்துலேருந்து ஒரு 2 வரி எடுத்து போட்டு நன்றி ஆனந்த விகடன், நன்றி குமுதம், நன்றி தினத்தந்தின்னு இவங்களே விளம்பரம் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
எல்லாத்துக்கும் மேலே ஒன்று சொல்லவா, 96ன்னு ஒரு படம், விஜய் சேதுபதி நடித்த படம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த படத்தினுடைய சக்ஸஸ் மீட்னு வச்சுங்க, ரிலீஸ் ஆகி ஒரு 2 நாள் கழித்து நடக்குது. அங்கே விஜய் சேதுபதி பேசுகிறாரு, தெரியுமா ப்ளூ சட்டை மாறன்னு இந்த படத்தை பாராட்டிட்டாரு அப்படின்னு வந்து அப்படி பெருமைப்படுறாரு.
ம் ம்
ஏதோ எங்கள் படத்துக்கு ஆஸ்கார் விருது கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி விஜய் சேதுபதி பேசுகிறாரு.
ம்
ஆனால் ஒட்டுமொத்த திரையுலகமும் ப்ளூ சட்டை மாறனா கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
அவரை வந்து ரொம்ப அநாகரிகமாகவும் ஆபாசமாக அவரை திட்டிகிட்டு இருக்காங்க.
ஆமாம்
ஆனால் அதே ப்ளூ சட்டை மாறன் 96 படத்தை பாசிட்டிவாக பேசினோன்னே விஜய் சேதுபதி மேடையில் வந்து ப்ளூ சட்டை மாறனை பாராட்டிட்டாரு அப்படிங்கிறாரு. அதே மாதிரி ஒரு ஆனந்த விகடன் எடுத்துங்க, ஒரு படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 45 மார்க் 50 மார்க் கொடுத்தோன்னு இவங்க எடுத்து போட்டு ஆனந்த விகடனே 50 மார்க் கொடுத்துட்டாங்கன்னு அப்படி புலகாங்கிதப்படுவாங்க.
அப்படின்னு ப்ரொமோஷன் பண்ணுவோம்.
அதே ஆனந்த விகடன் ஒரு 25 மார்க் கொடுத்துச்சுன்னா இங்கே உட்காந்து மண்ணை வாரி தூத்துவாங்க, பாருங்க ஒரு சூப்பர் படம் எடுத்தோம், ஆனந்த விகடன் வந்து இந்த மாதிரி கவுத்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம காதால நிறைய கேட்டிருக்கோம்.
ம்
அதனால ஒரு படத்தை பாராட்டுனா அந்த விமர்சனத்தை வந்து இவங்க கொண்டாடுவாங்க. ஒரு படத்தை விமர்சனம் பண்ணிட்டா அதை பார்த்தீங்கன்னா இவங்க குறை சொல்லுவாங்க. இது எல்லா காலத்துலையும் நடக்குது. அதனால தான் நம்ம சொல்றது எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் கமெண்ட் ரெண்டையுமே ஒரே மாதிரி பார்க்க கற்றுங்க.
ம்
அதுதான் நான் சொல்கிறது. இப்போ உதாரணத்துக்கு நிறைய தின பத்திரிகைகள்லாம் இருக்குல்ல, இப்போ தினத்தந்தின்னு பேர் கூட சொல்லலாம், தப்பு கிடையாது.
ம் ம்
இப்போ தினத்தந்தி பத்திரிகையில் வர்ற விமர்சனங்களை பார்த்தீங்கன்னா ஒரு மொக்க படத்தை கூட நீங்கள் குடும்பத்தோடு பார்க்கலாம், பக்கத்து வீட்டுக்காரங்களையும் கூட்டிகிட்டு போய் பார்க்கலாங்கிற மாதிரி தான் அவங்க ரிவ்யூ எழுதுவாங்க.
ம் ம்
அந்த ரிவ்யூனால உங்களுக்கு என்ன பெருமை வந்துடும் யோசிச்சு பாருங்க.
ம்
அவங்க மனசளவில் கூட உங்களால் பெருமைப்பட்டுக்க முடியாது. அதே நேரம் குறைகளையும் சேர்த்து சொல்கிற ஒரு விமர்சனம், உதாரணத்துக்கு ஒரு ஆனந்த விகடனா இருக்கட்டும், என்ன ஒரு ஹிந்துவாக இருக்கட்டும், இவங்க குறையையும் சொல்லுவாங்க.
ம் ம்
அதே நேரம் நிறையையும் சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட விமர்சனங்களை தான் நீங்களே வந்து மனசில் அப்படியே பாதுகாத்து வச்சிருப்பீங்க.
ம்.
நம்ம படத்தை வந்து ஆனந்த விகடன் பாராட்டிட்டாங்க தெரியுமா, ஏன் நீ கொண்டாடுற அப்படின்னா அவன் வந்து குறையையும் சேர்த்து சொல்லுவான்.
ம்.
வெறுமனே புகழ் பாடுற விமர்சனங்களை வந்து யாருமே விரும்பவும் மாட்டாங்க. அது வந்து ஒரு பொய்யான விமர்சனங்கிறது நமக்கெல்லாமே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த விமர்சனத்தை இந்த மாதிரியான ஒரு பரந்துபட்ட பார்வையில் பார்க்கணும். பட் இவங்க என்னன்னா விமர்சனங்கிறதே நம்மளை புகழ் பாடணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதில் வந்த கோளாறு தான் இதெல்லாம்.
ம். அண்ட் கமிங் டு மியூசிக், எந்த ஒரு படம் ரிலீஸ் ஆனாலும் சாய் அபியங்கர் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து வந்துருது. அண்ட் நிறைய ட்ரோல்ஸ் பார்க்குறோம், நிறைய கிரிட்டிசிசம் பார்க்குறோம். அவரை தாண்டி அவரோட பேர் வந்தாலே எல்லாரும் சொல்றது என்னன்னா, ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகல, அதுக்குள்ளே இவன் 8 படம் வச்சிருக்கான், 9 படம் வச்சிருக்கான்னு ஒரு பக்கம் வருது. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நிறைய அண்டர் ரேட்டட் மியூசிக் டேரக்டர்ஸ் இருக்காங்க, இன்னும் கோவிந்த் வசந்தா நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இவர் மட்டும் இப்படி வந்துடுறாரு, ஷான் ரோல்டன் மாதிரி நிறைய பேர் இருக்கும்போது இவருக்கு மட்டும் அந்த நெப்போட்டிசமால வந்துடுதுங்கிறாங்க. ஆக்சுவலாக என்னதான் சார் நடக்குது?
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சாய் அபயங்கருடைய பின்னணி அது வந்து ஹரிணி திப்பு அவங்க ரெண்டு பேருமே சிங்கர், அவங்களுடைய பையன்தான் சாய் அபயங்கர்.
ம்.
ஸோ அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸில் இவர் வந்து ஏஆர் ரஹ்மான் கிட்ட வந்து ப்ரோக்ராமராக கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் அனிருத் கிட்டையும் இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்போ ஏஆர் ரஹ்மான் கிட்டையும் சரி அனிருத் கிட்டையும் பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணது யார் அப்படின்னா எல்லாருமே பெரிய இயக்குனர்கள், பெரிய ஹீரோக்களுடைய படங்கள் தான்.
ம்.
அப்போ அங்கே இருக்கும்போது இவருக்கு ஒரு கான்டாக்ட் கிரியேட் ஆயிருக்கும்.
ம்.
அது வந்து இயல்பாக உள்ளது தான்.
ம்.
அவர் இடத்துல யார் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் இவர்களெல்லாம் நண்பர்களாகி இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து சில ஆல்பம் சாங்லாம் பண்ணியிருக்காரு. அந்த சாங் எல்லாமே மிகப்பெரிய ஹிட்டு.
ம்.
அப்போ இது சேர்ந்து இப்படி ஒரு ஹிட்டு கொடுத்ததற்கு பிறகு இவருக்கு வந்து ஊடகங்களில் வந்து ஒரு அட்டென்ஷன் கிடைக்குது. அதை வச்சு அடடா இவர் நல்லா மியூசிக் பண்ணுறாரு, இவரை நம்ம படத்துக்கு பயன்படுத்தலாமே அப்படின்னு எல்லாரும் நினைப்பது வந்து ஒரு இயல்பு தான்.
ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அனிருத் இப்போ அட்லி மாதிரியான ஒரு இயக்குநர்களோட ஒர்க் பண்ணும் போதும் அனிருத் பார்த்தீங்கன்னா குறித்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து அவுட்புட் கொடுக்கலங்கிற ஒரு விமர்சனம் இருக்குது.
ம்.
அப்போ அட்லி வந்து இன்னைக்கு ஒரு 1000 கோடி கலெக்ட் பண்ண ஜவான் படத்தை கொடுத்துட்டு அடுத்த படம் பண்ணும்போது அவர் என்ன யோசிப்பார், அடடா ஜவானுக்கு வந்து இவர் ரொம்ப இழுத்தடிச்சிட்டாரு, இவர்கிட்ட போகிறது வேலைக்கு ஆகாது.
ம்.
அதே நேரம் ரஹ்மான்கிட்ட போனோம்னா அவர் என்ன பிரசாதம் மாதிரி கொடுக்குறாரோ அதைத்தான் நம்ம வாங்கின்னு வரணும். நம்ம ஒரு அட்லியா 1000 கோடி வசூல் பண்ண படத்தை கொடுத்த ஒரு இயக்குனராக அவர்கிட்ட போய் கெத்தை காட்ட முடியாது.
ம்.
அப்போ நம்மை விட ஒரு ஜூனியரான ஒருத்தரை வேலை வாங்கும் போது நம்ம நினச்சதெல்லாம் வேலை வாங்க முடியும்னு அவர் யோசித்து ஒரு ஆளை தேடும் போது அடடா இந்த பையன் ஏற்கனவே நம்ம ஜவானுக்கே ஒர்க் பண்ணாரு, இவர் ஒரு டேலண்டான ஆளு தானேன்ட்டு இப்போ இவர் வந்து அவர் போய் ஃபிக்ஸ் பண்ணுறாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் இவரின் திறமை மீதுள்ள நம்பிக்கையா அல்லது அனிருத் மீதான கோபமான்னு தெரியல, அனிருத் அட்லியே பலருக்கும் ஃபோன் போட்டு சாய பயங்கருக்காக சிபாரிசு பண்ணார்.
ஓகே.
இன்னும் சொல்லப்போனால் சிம்புவுக்கு இவரை அறிமுகப்படுத்தி இவரை உங்கள் படத்தில் யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னதே அட்லி தான்.
ம்.
அதுக்கப்புறம் தான் சிம்பு வந்து அவரை வந்து தன்னுடைய படத்தில் ஒர்க் பண்ண வச்சுட்டு அவர் பல பேருக்கு ஃபோன் பண்ணி இவருக்கு சிபாரிசு பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஸோ இந்த மாதிரி சாய் அபயங்கருக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லாபிங் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
எல்லாத்துக்கும் மேலே சினிமாவில் நீங்கள் வந்து உச்சத்தை அடையணும் அப்படின்னா வெறுமனே திறமை உழைப்பு மட்டும் பத்தாது. என்ன காரணம்னா மிகப்பெரிய திறமையாளர்கள்லாம் இன்றைக்கி வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் சினிமாவில் ஒரு படம் கூட இசையமைக்காத திறமையாளர்கள்லாம் இங்கே இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
அப்போ இவருக்கு இவ்வளவு பெரிய இடம் கிடைத்ததற்கு காரணம் இது மட்டுமே கிடையாது, இதுக்கு பின்னால் இருக்கிற அந்த மார்க்கெட்டிங்கும் சேர்ந்து தான்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வெளிப்படையான பார்வையில் பார்க்கும்போது நெப்போட்டிசம்ங்கிற ஒரு விஷயத்தை வச்சு சாய் அபயங்கர் அட்டாக் பண்ணுறோம், அவருக்கு கிடைச்சதுனால எல்லாருமே பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. பட் அவரோட சாய் அபயங்கரோட டீம் தான் பின்னாடி அனிருத்துக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. அனிருத்தோட பல ப்ராஜெக்ட்ஸில் சின்ன சின்ன பேக்ரவுண்ட் ஒர்க்ஸ்லாம் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அந்த டீமோட அந்த கட்டமைப்பை வச்சு தான், ப்ளஸ் நீங்கள் சொல்கிற அந்த அந்த கொஞ்சம் விஷயமும் இருக்குது, அவருக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, இதெல்லாம் சேர்ந்து தான் இப்போ கிடைக்குது. ஸோ இது வந்து கரெக்டாக தான் போதுங்கிற மாதிரியும் சில பேர் சொல்கிறாங்க.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த டீம் ஒர்க் பண்ணாங்கிறது தவறான தகவல். ஏன்னா இவர் மட்டும்தான் அனிருத் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு, அதுவும் ப்ரோக்ராமராக தான்.
ம் ம் ஓகே.
நான் ப்ரோக்ராம்ங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மெக்கானிக்கலான ஒரு பணி தான் அது.
ம்
மற்றபடி அந்த டியூனில் ஆரம்பித்து எல்லாத்தையுமே கிரியேட் பண்ணுறதே அனிருத் தான்.
ம்
இன்னும் சொல்லப்போனால் நான் கேள்விப்பட்டிருக்கேன், அனிருத் வந்து ஒர்க் பண்ணும்போது யாரையுமே உள்ளே அலோவ் பண்ண மாட்டார். அவருடைய அசிஸ்டன்ஸ் கூட உள்ளே இருக்கவே மாட்டாங்க, அவர் மட்டும்தான் இருப்பார்.
ம் ஓகே.
ஏன்னா டியூன் போடுறதா இருக்கட்டும், மற்ற இசை சம்மந்தமான அவருடைய வேலையை அவர் மட்டுமே தான் பார்ப்பார்.
ம்
இந்த சும்மா அசிஸ்டன்ஸ் வச்சு ஒர்க் பண்ணி தான் பேரில் போட்டுக்கிறது அனிருத் கிட்ட கிடையவே கிடையாது.
ம்
அவர் ஒர்க் பண்ணிட்டு அந்த அவுட்புட்டை தான் வந்து அவங்க மற்றவங்க கிட்ட அவர் காட்டி இதை இந்த வேலையை நீங்கள் பாருங்கள், அந்த வேலையை நீங்கள் பாருங்கன்னு பிரித்து கொடுப்பாரு தவிர மற்றபடி கிரியேஷன் முழுக்க முழுக்க அனிருத்துடைய தான்.
ம்
இவரை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு ப்ரோக்ராமராக இருந்திருக்கார், அவ்வளவுதான்.
ம்
மற்றபடி ஒரு பெரிய டீம் வந்து இவர் பின்னால் வந்ததா எனக்கு தெரிஞ்சு அதுக்கு உண்மை இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
இப்போ இவங்க ரெண்டு பேரும் எல்சியூவில் ஒரே யூனிவர்ஸில் இருக்காங்க, வேற வேற படங்கள் ஒர்க் பண்ணுறாங்க. பட் அனிருத்துக்கும் சாய் அபயங்கருக்கும் ரீசெண்டாக ஒரு பெரிய பிரச்சனை, ரெண்டு பேருக்கும் சண்டை அப்படிங்கிற மாதிரி நியூஸ் எல்லாம் நாங்கள் பார்க்குறோம். அதெல்லாம் உண்மையா?
இல்லை, அது எல்லாமே வதந்தி தான். என்னென்னா இப்போ அனிருத் கிட்டேருந்து இவர் வந்ததுனால, அப்புறம் அனிருத் ஒர்க் பண்ண இயக்குநர்கள் படங்களையெல்லாம் இவர் பண்ணுறதுனால இரண்டு பேருக்கு சண்டை வந்திருக்கும் அப்படிங்கிறது ஒரு யூகம் தான்.
ம் ம்
அந்த அடிப்படையில் வந்ததாக தான் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரிலாம் கிடையாது.
ஓகே.
எல்லாத்துக்கும் மேலே அனிருத் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டவுன் டு எர்த். இப்போ நம்ம நினைக்கிற மாதிரி கேரக்டரே கிடையாது அனிருத்தை பார்த்து நான் கேள்விப்பட்டவரை அவர் வந்து ரொம்ப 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 இயல்பான ஒரு பையன் அவர்.
ம் ம் ம்
அதனால் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரியெல்லாம் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
அப்படி எதுவும் இருக்காது.
எல்லாத்துக்கும் மேலே இப்போ இவர்கள் சொல்கிற அந்த கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா இப்போ சாய் அபயங்கர் வந்து அனிருத்துக்கு படமே இல்லாமல் அவர் வீட்டில் உட்கார வச்சிட்டாருன்னு வச்சுங்களேன், அப்போ வேணால் அவர் இவர் மேலே வருத்தப்படுவதற்கோ கோவப்படுவதற்கோ வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் ஒரு ஹியூமன் பீயிங் தான்.
ம் ம்
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா இளையராஜாவை ஏஆர் ரஹ்மான் வீட்டில் உட்கார வச்சார்ல, அப்போ வந்து இளையராஜாவுடைய ஒட்டுமொத்த கோபமும் ரஹ்மான் மேலே திரும்பிச்சு.
ஏஆர் ரஹ்மான்.
எந்த அளவுக்குன்னா ரஹ்மான் தன்னுடைய கல்யாண பத்திரிகை இளையராஜாவுக்கு கொடுப்பதற்காக அவர் வீட்டுக்கு ஃபோன் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஃபோன் பண்ணி அவர் வந்து ஒரு நாள் கூட அப்பாயின்மெண்ட் கொடுக்கவே இல்லை.
ம்
ஸோ அந்த அளவுக்கு அவர் எரிச்சலில் இருந்தார். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் சாய் அபயங்கரால் அனிருத்துக்கு வந்தால் வேணா இவருக்கு சண்டை வருவதற்கு வாய்ப்பு இருக்கு.
நன்றி சார், மீண்டும் ஒரு முறை சந்திப்போம்.
ரொம்ப நன்றி.